ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையின் முப்பத்தி ஓராவது வார கரு வளர்ச்சியை பற்றியும் அந்த வாரத்தில் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல ஒரு உதவியாக இருக்கும் நீங்கள் போடுற லைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தில் உங்கள் குழந்தையோட மூளை வளர்ச்சி மிக அதிகமாக இருக்கும். மூளையில் உள்ள நியூரான்கள் பில்லியன் கணக்கில் திசுக்களை உருவாக்குகிறது. இது வந்து ஐம்புலன்களுக்கு தேவையான தகவலை எடுத்து செல்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த திசுவானது குழந்தையோட ஐம்புலன்கள், அதாவது கண், காது, மூக்கு, வாய், இந்த மணிக்கு ஐம்புலன்களில் செயல்படுறக்கூடிய தகவலை எடுத்து செல்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட குழந்தை வந்து அம்னோட்டிக் திரவத்தில் நீந்துவதற்கும் அவங்க கட்டை விரலை சப்புவதற்கும் பழகியிருப்பாங்க. குழந்தை உங்களோட குரலை வந்து ரெகக்னைஸ் பண்ணி அதுக்கேற்ற மணிக்கு உதைக்க செய்யலாம். சில நேரத்தில் குழந்தைக்கு விக்கல் ஏற்படும். குழந்தையோட கண்கள் முழுவதும் செயல்படும். அது மணிக்கு குழந்தையோட தசைக்கடியில் இருக்க கொழுப்பெல்லாம் சரியான விகிதத்தில் வளர்ந்துட்ருக்கும். குழந்தையோட எலும்பெல்லாம் கடினமாக இருக்கும். ஆனால் மண்டை ஓடு மட்டும் கொஞ்சம் லேசாக இருக்கும். ஏன்னா வெளிப்புறம் வர்றதுக்காக குழந்தையோட மண்டை ஓடு லேசாக தான் இருக்கும். சுகப்பிரசவம் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்காக அது நெளிஞ்சு வர்றதுக்கு குழந்தையோட மண்டை ஓடு வந்து லேசாக இருக்கும். உங்கள் வயிற்றில் உள்ள குழந்தை வந்து அடிக்கடி சிறுநீர் கழிப்பாங்க. ஏன்னா அம்னோட்டிக் திரவத்தை அவங்க உழுங்குவதனால அடிக்கடி யூரின் போவாங்க. குழந்தை வந்து முழு தேங்காய் மணிக்கு இருப்பாங்க. அவங்களோட வெயிட்டு வந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் இருக்கும். அவங்களோட நீளம் வந்து நாற்பது சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கும். குழந்தையோட முடியும் நகங்களும் வளரக்கூடும் இந்த வாரத்தில். அது மணிக்கு இந்த டைமில் மூச்சு திணறல் ஏற்படும். அது மணிக்கு மார்பகங்களில் கசிவு ஏற்படலாம். முதுகு வலி, அது மணிக்கு இடுப்பு வலி இருக்கலாம். அது மணிக்கு அடிக்கடி வலி ஏற்படலாம், அதாவது பொய்யான வலி ஏற்படலாம். உங்களுக்கு முதுகு வலி இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், அடிக்கடி வலி ஏற்படலாம், பொய்யான வலி ஏற்படும். அது மணிக்கு உங்கள் கர்ப்பப்பை வந்து உங்கள் சிறுநீர் பையை அழுத்துறதுனால உங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து கை கால்களில் வீக்கம் இருக்கும். அது மணிக்கு டயர்டாக உணருவீங்க, ரொம்ப சோர்வாக இருக்கும். வயிற்றில் அரிப்பு ஏற்படும். வயிறு வந்து வள விரிவடைகிறதுனால வயிற்றில் அரிப்பு ஏற்படும். இந்த வாரத்தில் உங்களோட வெயிட் வந்து பத்து முதல் பன்னெண்டு கிலோ வந்து அதிகரிச்சிருக்கலாம். இந்த வாரத்தில் அஜீரண கோளாறுகள் ஏற்படும். இந்த கோளாறுலாம் ச தடுக்க வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா தண்ணி குடிக்கணும். நட்ஸு, கீரை வகைகள் அதிகம் தண்ணி குடிக்கணும். கீரை வகைகளில் முருங்கைக்கீரை, பா மிளகு தக்காளி கீரை இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அது மாதிரிக்கு குழந்தைக்கு வந்து கால்சியம் ரொம்ப அவசியம். அதனால் வந்து பால் டெய்லி ஒரு டம்ளர் குடிங்க. நிறைய நட்ஸு வகைகள் எடுத்துக்கோங்க. பாதாம், கிறிஸ்மஸ் பழம் இந்த மணிக்கில் எடுத்துக்கிற போது உங்களுக்கு மலச்சிக்கலும் தவிர்க்கும், குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கும் அதிகமாக ஹெல்ப் பண்ணும். அதை தவிர ஆஃப் அன் ஹவர் நடந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.